கருப்பு வைரம், மண்ணின் மைந்தன், புரட்சி தமிழர், புரட்சி கலைஞர், இந்த அடைமொழிக்கெல்லாம் சொந்தக்காரர் Captain Vijayakanth அவர்கள். முதன் முதலாக திரையுலகில் வில்லனாக அறிமுகமானவர். படிப்படியாக இவரது திரையுலக பயணத்தில் கதாநாயகனாக அந்தஸ்து பெற்றார். தூரத்து இடிமுழக்கம் இந்த படம் Vijayakanth அவர்களின் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு படம். ஏனென்றால் அப்பொழுது அந்த சூழ்நிலையில் இந்த படம் மிகுந்த மக்களிடையே மிகுந்த அமோக வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு அவர் கதாநாயகனாக அவதாரம் எடுத்தார். சின்ன கவுண்டர், வைதேகி காத்திருந்தாள், இப்படி நிறைய படங்களில் கதாநாயகனாக அவதாரம் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நிறைய படங்களில் அவர் நடித்திருப்பார். குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் Vijayakanth அவர்களுக்கு நூறாவது படமாக அமைந்தது. அது மட்டுமின்றி இந்த படத்தின் மூலமாகத்தான் Vijayakanth அவர்களுக்கு கேப்டன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டம் மக்களால் வழங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நேர்மை தவறாத போலீஸ் அதிகாரி என்றால் அது Captain Vijayakanth அவர்கள்தான் என்று மக்கள் சொல்லும் அளவிற்கு அவர் மக்களிடம் போய் சேர்ந்தார். தமிழ் சினிமா வரலாற்றில் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றிய முதல் நடிகர் Captain Vijayakanth அவர்கள்தான். இந்த பெருமை அவரையே சாரும். முதன் முதலாக தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றி மக்களுக்கு பல உதவிகளை செய்து வந்தார். Captain Vijayakanth அவர்களின் மூலம் நிறைய பேர் நன்மை பெற்று இன்று வளர்ந்து வந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திரை உலகில் முக்கிய நடிகர்கள் இவர் மூலமாகத்தான் அறிமுகமானார்கள். ஆனந்தராஜ், மன்சூர் அலிகான் போன்ற அப்போதைய முன்னணி வில்லன் நடிகர்கள் இவர்களுடைய படத்தில் முதல் வாய்ப்பு பெற்ற நடிகர்கள் அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். இப்படி மக்களுக்கு சேவை சேவை என்று அப்பொழுதே சேவையை தொடங்கிய Captain Vijayakanth அவர்கள் அரசியலில் கால் பதித்தார். அரசியலில் இப்படித்தான் தலைவர் இருக்க வேண்டும், இப்படித்தான் என்று வரைமுறைகளை மாற்றி மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறும் குணம் கொண்ட இவர் அவரது பிரச்சார பேச்சில் இயல்பாக தனது மனதில் தோன்றியதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். இவரது இயல்பான பிரச்சார உரை மற்றும் இயல்பான குணம் மக்களை வெகுவாக கவர்ந்தது. இதனால்தான் அவர் மிகப்பெரிய மூன்றாவது அணி தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆளுங்கட்சிகள் பலம் வாய்ந்த ஆளுங்கட்சியாக இருந்த போதிலும் ஆளுங்கட்சிகளின் தவறுகளை சட்டமன்றத்தில் எடுத்துரைத்து கடுமையான வாதத்தில் ஈடுபட்ட பெருமை Captain Vijayakanth அவர்களையே சாரும். தன்னலமற்ற, களங்கமில்லாத, மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட Captain Vijayakanth அவர்கள் நம்மை விட்டு மறைந்தால் அவர் செய்த உதவிகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய நினைவுகள் நம்மை விட்டு என்றும் மறையாது, என்றும் மறையாது.